அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சார் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் புது புது பைத்தியங்கள் கிளம்பிக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் ஒரு பைத்தியம் என்ன சொல்லுதுன்னா, அதை நான் சொல்றதை விட நீங்களே கேளுங்களேன்.
மதுரை விமான நிலையத்துக்கு இடம் கொடுத்தா அதனால ஏன் ஜாதிக்காரன் பேரை வைக்கின்றியே? தமிழ்நாடு பூரா இடம் பூரா மறவ இடம். இந்த நாடே மறவர் நாடுடா. தமிழ்நாட்டுடைய பேரே மாத்தி மறவர் நாடு இருக்குடா. எல்லா இடமே மறவ இடம்டா. மதுரையில நீ நீ கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு சென்னை வரையும் எல்லாமே மறவர் நாடு, மறவர் சீமை, மறவர் பூமி, மறவர் மண்ணுடா. இந்த நாட்டுல நீ மறவர் மண்ணு இல்லாத ஒரு இடத்துல உன் காலடி எடுத்து வச்சிரு பாப்பா. இந்த ஒவ்வொரு காலடியும் மறவர் மண் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல வேற ஜாதிக்காரன் வாழவும் முடியாது, நடக்க.
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பைத்தியங்கள்லாம் தயவு செய்து சாதி பிடியில் இருந்து தமிழகத்தை காப்போம் என ஒற்றை குரலோடு வெளிவர வேண்டும். இப்படி யாரோ சொல்வதை கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டில் எங்கும் நிலம்தான் பரப்பளவு அதிகம், அப்படி இருக்கும்பொழுது இங்கே எந்த சாதிக்காரனும் வாழவே முடியாது, எல்லோரும் வெளியேற வேண்டும் என்று இவர் கூறுகிறார். உண்மையாகவே வருத்தமாகத்தான் இருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர், வழக்கறிஞர்கள் எத்தனை பேர், இதுபோல தலைமை கழக தலைமை கழகத்தில் எத்தனை பேர், இது போல பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒரே சமூகத்தை பேர் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது பேருன்னு சொல்கிறாங்க. ஒரே சமூகம் தான், பார்ப்பன சமூக நீதிபதிகள் மட்டும் நூற்றி அறுபத்தி ஒம்பது பேருன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, இவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்கள் சாதி பெரியது, எங்கள் மண்ணு தான் பெரியது அப்படின்னு பேசுகிறாருல்ல, அவங்க சாதிக்காக இவர் நடத்திய போராட்டம் என்ன? இவர்கள் சாதிக்காக மாணவர்களுக்காக இவர் நடத்திய போராட்டம் என்ன? இவர் சாதி பிள்ளைகள் படிப்பதற்கு இடஒதுக்கீடு வாங்குவதற்கு இவர் நடத்திய போராட்டம் என்ன? இப்படி என்ன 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 என்னன்னு கேட்டுக்கிட்டே போகலாம். ம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா உயர்கல்வி மாநில அரசிடமிருந்து பறித்து மத்திய அரசு பிடியில் வைக்கப் போகிறதாம். அப்படி ஒரு சட்டம் வரப்போகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி வரக்கூடாது. அப்படி வந்துவிட்டால் வருங்கால சந்ததியினர் படிப்பு கேள்விக்குறியாகும். இதற்கு இவர் எடுத்த போராட்டம் என்ன?
நீட் தேர்வுக்கு நிறைய மாணவர்கள் மனவேதனையோடு தற்கொலை செய்து கொண்டார்கள். இதற்காக இவர் எடுத்த போராட்டம் என்ன? இப்படி இவர் சமூகத்தை படிக்க விடாமல் இன்னும் அடியாட்களாக அடிமையாக நடத்த நினைக்கிறது ஆர் எஸ் எஸ் இது போன்ற சங்க பரிவாரர்கள். இதற்கு இவர் எடுத்த போராட்டம் என்ன? இப்படி நிறைய தமிழகத்தில் இருக்கிறது. இதற்கெல்லாம் முன்வராத இவர் சாதி பெருமையை பற்றி பேச மட்டும் இவர் முன் வருகிறார். ஏன்னா இவருக்கு ஒருவர் கொடுத்த அஜெண்டா அப்படி. தமிழக இளைஞர்களே, தமிழக இளைஞர்களே, ஏமான்று விடாதீர்கள். இது போன்ற கைகூலிகள் பின்னால் அணி திரளாதீர்கள். அப்படி அணி திரண்டேமானால் கண்டிப்பாக நாளையில் நாளை ஒரு நாள் நாம் நடுத்தெருவில் தான் நிற்போம். ஏன்னா அந்த நிலையில தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பீகாரில் ஒரு தேர்தல் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு மக்கள் எல்லாம் பிஜேபி கூட்டணிக்கு ஆதரித்து ஓட்டு போட்டுட்டாங்க. பீகாரில் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் தான் முதலமைச்சர். நிதிஷ்குமார் என்ன பண்றாருன்னா, ஏன்னா பிஜேபி கூட்டணி ஆட்சி, நிதிஷ்குமார் என்ன பண்றாருன்னா யார் யாருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரோ அவர் வீட்டுக்கு எல்லா வீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் போட்டிருக்காரு. நான் கொடுத்த பத்தாயிரம் ரூபாவை திருப்பி நீங்க அனுப்ப வேண்டும் எனக்கு, இல்லை என்றால் நாங்கள் வேறு விதத்தில் நடவடிக்கை எடுப்போம் என்று பகிங்கரமாக பீகார் அரசு மக்களுக்கு மிரட்டல் விட்டிருக்கிறது. மக்கள் எல்லாம் வெளியே வந்து கத்துகிறார்கள், கதறுகிறார்கள். மக்கள் நிறைய பீகார் மக்களுக்கு துணிச்சல் வந்து விட்டது. இப்போது மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, சரி நீ கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் கேட்கறல்ல, நான் கொடுத்த என்னுடைய ஓட்டை திரும்ப கொடு, என்னுடைய ஓட்டை திரும்ப கொடுத்தீன்னா நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு மக்கள் வந்து பகிங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பீகார் மக்கள் இன்னும் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு, கேரளா இது போன்ற கர்நாடகா இது போன்ற மாநிலங்களை ஒப்பிட்டு அந்த மாநிலத்திலெல்லாம் பிஜேபி வர முடியல. ஏன்? அங்க எல்லாம் படிச்சவங்க இருக்கிறாங்கய்யா, அறிவார்ந்தவர்கள் இருக்கிறாங்கய்யா, அங்கெல்லாம் சிந்தனைவாதிகள் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கதான் பெரியார்னு ஒருத்தர் பிறந்தாரு, அங்கதான் அயோத்திதாசர்னு ஒருத்தர் பிறந்தாரு, அங்கதான் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் ஒருத்தர் பிறந்தாரு, அங்கதான் அண்ணா பிறந்தார். இப்படி நமதுக்கு அறிவூட்டிய தலைவர்கள் எல்லாம் பீகார் மக்கள் நமக்கு வந்து நினைவு ஊட்டுகிறார்கள். அந்த வகையில் நம் தமிழ்நாடு சிறந்திருக்கிறது. வருங்கால இளைஞர்களே, உங்களை சாதிக்குள் அடக்கி தமிழக இளைஞர்களே, விழிப்போடு இருக்க வேண்டும். உங்களை சாதிக்குள் அடக்கி உங்களை ஏதோ ஒருவருக்கு அடிமையாக்க நினைக்கிறார்கள். உங்களை காவல் நிலையங்களில் அனுப்பி உங்கள் படிப்பை வீணடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இது போன்ற நபர்கள் பின்னால் அணி திரளாமல், அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்கிறார்னா, கல்வி ஒன்றே ஆயுதம் என்று சொல்றாரு. கல்வியை விட சிறந்த ஆயுதம் எதுவுமே இல்லை. நீங்க வேற எது வேற ஏதாவது ஆயுதம் எடுத்தால் கண்டிப்பாக நீங்க வேற வழியில் திசை மாறி விடுவீர்கள். கல்வி, நீங்க கல்வியை ஆயுதமா எடுத்தால் நீங்கள் அறிவார்ந்தவர்களாக மாறிவிடுவ மாறிவிடுவீர்கள். அந்த அறிவார்ந்த சிந்தனையை உங்களுக்கு வரக்கூடாது என்று ஒற்றை நோக்கோடு தான் இந்த ஆர் எஸ் எஸ் இது போன்ற சாதி வெறியர்களை கிளப்பி உங்களை உங்களுக்கு உங்களின் மனநிலையை மாற்ற நினைக்கிறார்கள், மாற்ற துடிக்கிறார்கள். இது போன்ற சாதி வெறியர்கள் உங்களிடம் வந்து பேசினால் நீங்கள் அவர்களிடம் கேள்வி கேளுங்கள். எங்கள் சாதிக்காக நீங்கள் இதுவரை எடுத்த போராட்டம் என்ன? எங்கள் படிப்பு விஷயத்தில் இடஒதுக்கீடு, நமக்கான இடஒதுக்கீடு ஃபர்ஸ்ட் எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு கொடுக்கறாங்க அது தெரியுமான்னு கேளுங்க. எங்கள் எங்களுக்காக நம்ம சாதிக்காரனுக்காக எந்தெந்த இடத்தில் நம்ம சாதிக்காரன் எத்தனை பேர் கலெக்டராகவும் இன்ஜினியராகவும் நீதிபதியாகவும் அரசு வழக்கறிஞராகவும் அரசு மருத்துவமனையில் டாக்டராகவும் இருக்கிறார்கள் என்று இவர்களை பார்த்து கேளுங்கள். அப்பத்தான் இவனுங்களுக்கு நீங்க கேட்டீங்கன்னா இவனுங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இவனுங்களுக்கு தெரிந்தது எல்லாம் இவர் கீழ் இருக்கின்ற ஜாதிகளை அடிக்க வேண்டும், இவர்களின் இவர்களுக்கு கீழ் இருக்கிற ஜாதிகள் வீட்டை கொளுத்த வேண்டும், இவர்களை வெட்ட வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையைத்தான் ஆர் எஸ் எஸ் இவர்களுக்கு ஊற்றுகிறது. அந்த சிந்தனையை எடுத்து வந்து உங்கள் மீது திணிக்க பார்க்கிறார்கள். தமிழக இளைஞர்களே, ஜாதிக்காக அடிபணிந்து விடாதீர்கள். அறிவை தீட்டுங்கள், புத்தியை தீட்டுங்கள், கூர்மையாக இருங்கள். எவன் வந்தாலும் கல்வியால் குத்த வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.